ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து கன்னியாகுமரி டூர் போயிருந்தேன். அதுதான் எங்களுக்கு காமிக்க போகிறோம். காலையில் சன்ரைஸ் பார்த்தா போவாங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது. நாங்கள் முன்னாடி போயிட்டோம். அன்றைக்கி மழை வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் சன்ரைஸ் பார்க்கணும் நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. பார்த்திங்கன்னா சன்ரைஸ் அப்படியே சூப்பராக வந்ததுங்க. கடல்லேருந்து அப்படியே இழந்த மாதிரியே இருந்தது. அருமையாக இருந்ததுங்க. எங்களுக்கு அன்றைக்கி செம்ம ஜாலியாக இருந்தது. அப்புறம் அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ட்ரெயின் போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் ஒரு ஸ்னாப் எடுத்தோம். அப்புறம் அங்கேருந்து கிளம்பி நாங்கள் கரூர் போனோங்க. கரூர்லேருந்து போகிறப்ப நல்லா ட்ரெயின், நல்லா ஃபாஸ்ட்டான ட்ரெயினு. நைட் நாங்கள் வீட்டிலேயே சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்புறம் அடுத்த நாள் காலைல 5 மணிக்கு போச்சு. அப்புறம் மொதல் சன்ரைஸ் பார்த்துட்டு கடலையும் பார்த்துட்டு நைட் தங்கிட்டு அடுத்த நாள் நாங்கள் வந்து வட்டப்பாறை போனோங்க. வட்டப்பாறை சூப்பராக இருக்குங்க. நல்ல ஏரியா. அந்த காலத்தில் வந்து பாண்டிய மன்னர்கள் வந்து அங்கே ஆட்சி செஞ்ச போது இந்த கோட்டை கட்டியிருக்காங்க. அருமையாக இருக்கும். இந்த குளம் பார்த்தீங்களா, இந்த குளத்துல தான் அப்போதைக்கு ஒரு மிலிட்ரி பேஸாக இருந்திருக்குது. அங்கே இருக்க மிலிட்ரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து இங்கேருந்து தண்ணி எடுத்து கொடுத்தாங்க. அதை பார்த்தீங்களா, பின்னாடி பாறை மாதிரி தெரியுங்களா, அதில் தான் வந்து அப்போதைக்கு வந்து இராணுவம்லாம் வந்து மேலே ஏறி இருக்குது. அதுக்கு தான் அந்த வழி. இதே முன்னாடி மோப்புங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து நாங்கள் வந்து விவேகானந்த பாறை போனோம். ஐயோ செம்ம அலைங்க, பார்க்கவே முடியல. அந்த அலை வந்து கப்பா போட்டில் போனோம், நல்லாவே இருந்தது. நான் அப்புறம் அடுத்த நாள் டூர் நாங்கள் நைட் தங்கிட்டு ரூமில் தங்கிட்டு நாங்கள் அடுத்த நாள் காலைல இங்கேருந்து காரில் புறப்பட்டு பத்மநாப பேலஸுக்கு போனோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு இடத்துல நான் வந்து டூர் போகும்போது உங்களை நான் சந்திக்கிறேன். அதுலேருந்து விடைபெறுவது உங்களுக்கு கார்த்திங்க. பாய்.